வணக்கம் நண்பர்களே, balaworld அன்பு வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று காலையில் என்னோடய சாப்பாடு, சண்டே காலையில் முந்தின நாள் வடித்த பழைய சாதம், கொஞ்சோண்டு வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஈவினிங்கே செஞ்ச நெத்திலி கருவாட்டு குழம்பு. நல்லா கிரேவியாக வச்சுட்டேன். சனிக்கிழமை மதியம் சாப்பிட்டுட்டு நைட்டு அப்படியே நைட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சுட்டேன் அந்த குழம்ப. ஏன்னா சண்டே மார்னிங் எல்லோரும் இட்லி, சிக்கன், மட்டன் அப்படின்னு சாப்பிடுவீங்க. பட் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா சண்டேயில் இப்படி தான் இருக்கும். ஒரு நாளைக்கு மீன் குழம்பு, இல்லை கருவாட்டு குழம்பு, இந்த மாதிரி நைட்டே செஞ்சிருவேன். செஞ்சுட்டு மார்னிங் அதான் பழைய சாதமும் வடித்து வச்சுருவேன். சாதம் வடிச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சுருவேன். இப்போ வாங்க சாப்பிடலாம். பழைய சாதத்தை அப்படி பக்கத்தில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு நம்ம பிளேட்டில் போட்டுட்டு பாருங்கள், சாதத்தை பழைய சாதத்தை பிழிஞ்சு போடுறேன். அது ஒரு தனி சுகங்க, அனுபவிச்சா தான் தெரியும். எத்தனை பேர் இது மாதிரி சாப்பிட்ருப்பீங்கன்னு தெரில. சாப்பிட்டவங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாதிரி பழைய சாதம் நல்லா சனிக்கிழமை ஈவினிங் செஞ்சுட்டு சண்டே மார்னிங் உட்காந்து இந்த மாதிரி ஏர்லி மார்னிங் ஒரு எட்டு மணிக்கே வச்சிங்களா, நல்லா சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சி தண்ணியே இல்லாமல் ட்ரையாக பிழிஞ்சிட்டு அந்த பழைய சாதம் ஸ்மெல்லே வேறு லெவலில் இருக்கும். பழைய சாதத்துக்கு என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, நம்ம குடலில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்க்குங்க. அது அது கஞ்சியாக சாப்பிட்லாம், இல்லை பழைய சாதம் இந்த மாதிரி ஏதாவது குழம்பு போட்டு சாப்பிட்லாம். ஏதோ ஒன்று வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி பழைய சாதம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நான் சொல்ல, மருத்துவம் தான் சொல்லுது. இப்போ பாருங்கள், பழைய சாதம் நெத்திலி கருவாட்டு குழம்பு மிக்ஸ் பண்ணிட்டேன். பழைய சாதம் உடம்புக்கு நல்லது. நம்ம தாத்தா பாட்டன் எல்லாம் வந்து எண்பது வயசு தொண்ணூறு வயசு வாழ்ந்தாங்கன்னா அதுக்கு காரணம் பழைய சாதம், பழைய கஞ்சி. அதை கஞ்சியாக சாப்பிடலாம், இல்லை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம், டேஸ்ட்டு ஏற்ற மாதிரி சாப்பிட்லாம். இப்போ அந்த நெத்திலி கருவாடு பாருங்கள், நல்லா அந்த கிரேவியில் ஊறி அந்த இது மசாலாலாம் ஊறி போச்சு நைட்டே செஞ்சதுனால. கொஞ்சோண்டு ஆனியன், அப்படியே ஆனியன் கொஞ்சம் தொட்டுட்டு அந்த நெத்திலி கருவாடு சாதத்தை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா இந்த சுவையை என்னன்னு சொல்கிறது, வாவ்!